Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பத்தாம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் இரண்டு எண்களும் தொடர்வரிசைகளும். இந்த இயல் இரண்டில் உள்ள எடுத்துக்காட்டு கணக்கு டூ பாயிண்ட் ஃபோர்டீன் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். எடுத்துக்காட்டு கணக்கு டூ பாயிண்ட் ஃபோர்டீன் இது வந்து பேஜ் நம்பர் ஃபிஃப்டியில் இருக்குது. ஃபஸ்ட்டு கணக்கை ரீட் பண்ணுவோம். தீர்க்க எட்டு எக்ஸ் சர்வசமம் ஒன்று மட்டு பதினொன்று. இப்போ இதை எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இந்த எக்ஸோட மதிப்பு தீர்வுன்னு எழுதிக்கோங்க. இது வந்து மட்டு ஒருங்கசைவு மெத்தடில் உள்ள வடிவத்தை எழுதி பொது வடிவத்தை எழுதிக்கிடுவோம். ஏ சர்வசமம் பி மட்டு என். இதில் வந்து ஏ மைனஸ் பி ஆனது என்னால் வகுப்படும். ஓகே, இப்போ எட்டு எக்ஸ் கணக்கு கொடுத்துருக்கக்கூடிய கணக்கு எழுதிக்கோங்க. எட்டு எக்ஸ் சர்வசமம் ஒன்று மட்டு பதினொன்று, ஏ மைனஸ் பி அப்படி தானே. ஸோ இப்போ இந்த பி வந்து இந்த சைடில் கொண்டு வருவோம். இதில் வந்து பி வந்து ஒன்று, அப்போ இந்த சைடில் கொண்டு வந்தீங்கன்னா ப்ளஸ் ஒன்று வந்து இந்த சைடில் வந்து மைனஸ் ஒன்னாக வரும். ஸோ இப்போ எட்டு எக்ஸ் மைனஸ் ஒன் சர்வசமம் மட்டு பதினொன்று. எட்டு எக்ஸ் மைனஸ் ஒன்னானது பதினொன்னால் வகுப்படும். ஏ மைனஸ் பி ஆனது என்னால் வகுப்படும். அப்படின்னா ஏ மைனஸ் பி ஆனது என்னால் வகுப்படும். ஸோ அப்போ இதுலேயும் எட்டு எக்ஸ் மைனஸ் ஒன்னானது பதினொன்றால் வகுப்படும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். ஸோ அப்போ எட்டு எக்ஸ் மைனஸ் ஒன் வகுத்தல் பதினொன்று அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கலாம். Is equal to அதனோட மதிப்பு என்னென்னா கே அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கிறோம். சரியா? அது வந்து நமக்கு தெரியாது, சரி கேன்னு சொல்லிட்டு எழுதிக்கிடுவோம். ஸோ எட்டு எக்ஸ் மைனஸ் பதினொன்று, எட்டு எக்ஸ் மைனஸ் ஒன்று வகுத்தல் இந்த பதினொன்றை வந்து இந்த சைடில் கொண்டு வந்துடுவோம். இப்போ எட்டு x minus one is equal to பதினொன்று கே அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். ஸோ இப்போ எட்டு எக்ஸ் is equal to பதினொன்று கே, இந்த மைனஸ் ஒன்று இந்த சைடில் வந்துன்னா ப்ளஸ் ஒன்றுன்னு இருக்கும். பதினொன்று கே ப்ளஸ் ஒன். ஸோ இப்போ எக்ஸ் is equal to நம்மளுக்கு வந்து எக்ஸ் மதிப்பு தான் என்னன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கணும். சரியா? எக்ஸ் is equal to என்னன்னு சொல்லிட்டு தான் கண்டுபிடிக்கணும். அதனால் எக்ஸ் is equal to என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்மேஷன் கொண்டு வந்துட்டு ஸோ அதுக்கப்புறம் நம்ம கண்டுபிடிப்போம். சரியா? ஸோ இப்போ எட்டு எக்ஸ் is equal to பதினொன்று k plus one, x is equal to இந்த எட்டு வந்து வகுத்தலில் வரும் இந்த சைடில் பதினொன்று கே ப்ளஸ் ஒன்று வகுத்தல் எட்டு. இப்போ கேக்கு வந்து ஒவ்வொரு மதிப்பாக போட்டு அதை பதினொன்று கூட பெருக்கி அந்த பெருக்கின மதிப்பை மதிப்பு கூட ஒன்றை கூட்டி அதை எட்டால் வகுக்கணும். சரியா? எட்டால் அது வந்து முழுமையாக வகுப்பட்டுச்சுன்னா அதுதான் வந்து எக்ஸோட மதிப்பு. இப்போ பதினொன்றுக்கு வந்து மதிப்பு வந்து ஃபஸ்ட்டு ஒன்று போடுங்க. கேஸ் ஈக்குவல் டு ஒன்று போட்டிங்கன்னா கேஸ் ஈக்குவல் டு ஒன்று போட்டிங்கன்னா என்ன கிடைக்கும்? இந்த இடத்துல ஒன்று போடும்போது பதினொன்று இன்ட்டு ஒன்று பதினொன்று, பதினொன்று ஒன்று கூட பெருக்கும்போது பதினொன்று கிடைக்கும். பதினொன்று ப்ளஸ் ரெண்டு, பதினொன்று ப்ளஸ் ஒன்று பன்னிரெண்டு. இப்போ பன்னிரெண்டு பை எட்டு அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஸோ இப்போ இது வந்து முழுமையாக வகுப்படுதா? ஓர் எட்டு எட்டு, மீதி வந்து எத்தனை கிடைக்குது? மீதி வந்து நாலு வருது. ஸோ அப்போ இது வந்து கேஸ் ஈக்குவல் டு ஒன்று வந்து கரெக்டான வேல்யூவாக இருக்காது. அடுத்து கேஸ் ஈக்குவல் ரெண்டு போட்டிங்கன்னா பதினொன்று இன்ட்டு ரெண்டு இருபத்தி ரெண்டு. ஸோ இப்போ அந்த இருபத்தி ரெண்டு கூட ஒன்று கூட்டினீங்கன்னா இருபத்தி மூணு கிடைக்கும். இப்போ இருபத்தி மூணு பை எட்டு.
இருபத்தி மூணு பை எட்டு. அப்போ ஒரு எட்டு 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 பதினாறு, மூணு இருபத்தி நாலாயிரம். சரியா? ஈரெட்டு பதினாறு. அப்போ நாலு மூணு ஏழு. பி ஈக்குவல் டு ஏழு கிடைக்கிது. பி ஈக்குவல் டு ஏழு கிடைக்கிறதுனால அது வந்து முழுமையாக வகுப்படலை, மீதியின்றி முழுமையாக வகுப்படலை. அப்போ கே ஈக்குவல் டூவும் வராது. அடுத்து கே ஈக்குவல் டு த்ரீ போட்டிங்கன்னா, கே ஈக்குவல் டு த்ரீ போட்டிங்கன்னா பதினொன்று இன்ட்டு மூணு முப்பத்தி மூணு, முப்பத்தி மூணு கூட ஒன்று கூட்டினீங்கன்னா முப்பத்தி நாலு. அப்போ முப்பத்தி நாலு பை எட்டு. அப்போ முப்பத்தி நாலு பை எட்டுனா ஒரு எட்டு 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 பதினாறு மூணு இருபத்தி நாலு நாவெட்டு முப்பத்தி ரெண்டு, மீதி வந்து ரெண்டு. சரி, அப்போது கே ஈக்குவல் டு மூணுலேயும் மீதி வருது. அதனால் அதுவும் கிடையாது. அடுத்து வந்து நாலு போடுங்க. பதினொன்று இன்ட்டு நாலு நாற்பத்தி நாலு, நாற்பத்தி நாலு ப்ளஸ் ஒன்று நாற்பத்தைந்து, நாற்பத்தைந்து பை எட்டு. அப்போ கே ஈக்குவல் டு நாலு போட்டிங்கன்னா நாற்பத்தைந்து பை எட்டு அப்படின்னு சொல்லிட்டு வரும். அப்போ ஐ எட்டு நாற்பது, ஆறு எட்டு நாற்பத்தெட்டு ஆயிரும். சரியா? அப்போ ஐ எட்டு நாற்பது, மிச்சம் பி ஈக்குவல் டு என்ன வருது? அஞ்சு வருது. சரியா? இப்போ கே ஈக்குவல் டு ஐந்து போடுமா? ஐந்து போடும்போது பதினொன்று இன்ட்டு அஞ்சு ஐம்பத்தஞ்சு, ஐம்பத்தஞ்சு கூட ஒன்று கூட்டிங்கன்னா ஐம்பத்தாறு. அப்போ ஐம்பத்தாறு பை எட்டு. இதில் எழுதிக்கிறேன். கே ஈக்குவல் டு ஐந்து போட்டிங்கன்னா ஐம்பத்தாறு பை எட்டு, ஏழு எட்டு ஐம்பத்தாறு. பி ஈக்குவல் டு என்ன வருது? ஜீரோ வருது. அப்போ கண்டிப்பாக கே ஈக்குவல் டு ஐந்து போட்டிங்கன்னா ஐந்து போட்டிங்கன்னா அதை வந்து பதினொன்று கூட பெருக்கி ஒன்று அது கூட கூட்டும்போது அது எட்டால் முழுமையாக வகுப்படுது. அப்போ கே ஈக்குவல் டு ஐந்து அப்படிங்கிற மதிப்பு வந்து சரியானது. ஏன்னா மீதி வந்து நமக்கு ஜீரோ வருது, முழுமையாக வகுப்படுது. அப்போ கே ஈக்குவல் டு ஐந்து, ஃபஸ்ட்டு கேயோட மதிப்பு வந்து ஐந்து. இப்போது அது வந்து எட்டோட மடங்கு தானே, வகுத்தல்னாலே மடங்கு தான். சரியா? அப்போ வந்து நாலால் வகுக்கிறீங்கன்னா அது வந்து அந்த மேலே உள்ள எண் வந்து நாலோட மடங்கு. இப்போ எட்டு கீழே இருக்கிறது எட்டுங்கிறதுனால மேலே உள்ள அந்த பதினொன்று கே ப்ளஸ் ஒன்று வந்து எட்டோட மடங்கு. சரியா? இப்போது கேக்கு வந்து ஐந்து நீங்கள் போட்டிருக்கீங்க. அடுத்து வந்து எட்டின் மடங்காக நம்ம வந்து போடும்போது கண்டிப்பாக அதுக்கு வந்து கிடைக்கக்கூடிய இப்போ ஆன்சர் வந்து பதினொன்று கே ப்ளஸ் ஒன்று கண்டுபிடிக்கும் போது அது வந்து எட்டால் முழுமையாக வகுப்படும். இப்போது ஐந்து கிடச்சிருக்கல, ஐந்து கூட எட்டு கூட்டிங்கன்னா எட்டு கூட்டிங்கன்னா பதிமூணு கிடைக்கும். அப்போ அடுத்த எண் கண்டிப்பாக பதிமூன்று. பதிமூன்று நீங்கள் போட்டு கேக்கு பதிமூணு போட்டிங்கன்னா அந்த எண் வந்து எட்டால் முழுமையாக வகுப்படும். சரியா? போட்டு வேணால் பார்த்துக்கோங்க. பதிமூணு போட்டிங்கன்னா என்ன வரும்? பதிமூணு பதினொன்று இன்ட்டு பதிமூணு, கே ஈக்குவல் டு பதிமூணு போட்டிங்கன்னா பதினொன்றையும் பதிமூணையும் பெருக்கும்போது நூற்றி நாற்பத்தி மூணு அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். ஸோ இப்போ நூற்றி நாற்பத்தி மூணு கூட ஒன்று கூட்டினீங்கன்னா நூற்றி நாற்பத்தி நாலு. சரியா? அப்போ நூற்றி நாற்பத்தி நாலு எட்டால் வகுத்தீங்கன்னா கே ஈக்குவல் டு பதிமூணு படி போடும்போது நூற்றி நாற்பத்தி நாலு பை எட்டுன்னு கிடைக்கும். ஸோ இப்போ எட்டால் வகுக்கும்போது பதினெட்டு அப்படின்னு சொல்லிட்டு மீதியின்றி வகுப்படுது. பி ஈக்குவல் டு ஜீரோ கிடைக்கும். ஸோ அப்போ இந்த கேயோட மதிப்பு வந்து எட்டின் மடங்காக நம்ம எட்டின் மடங்காக இருக்கும்போது கண்டிப்பாக இந்த எக்ஸ் அதாவது பதினொன்று கே ப்ளஸ் ஒன் வந்து எட்டால் முழுமையாக வகுப்படும். ஸோ அதுதான் வந்து என்னென்னா நமக்கு வந்து சரியான கேயின் மதிப்பாக இருக்கும். சரியா? ஸோ இப்போ கே ஈக்குவல் டு ஐந்து, ஐந்து கூட எட்டை கூட்டும்போது பதிமூன்று. ஸோ அதுக்கப்புறம் எட்டை கூட்டினீங்கன்னா பதிமூணு கூட எட்டை கூட்டிங்கன்னா இருபத்தி ஒன்று, இருபத்தொன்று கூட எட்டை கூட்டிங்கன்னா இருபத்தொம்போது, அப்படி போயிட்டே இருக்கும். சரி, பிரதியிடும்போது பதினொன்று கே ப்ளஸ் ஒன்னானது எட்டால் மீதமின்றி வகுப்படுகிறது, முழுமையாக வகுப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு கே ஈக்குவல் ரெண்டு வேல்யூ கண்டுபிடிச்சிருவோம். அது பிறகு எட்டை கூட்டி நம்ம எழுதினா போதும். கே ஈக்குவல் டு ஐந்து அப்படி போட்டிங்கன்னா எக்ஸ் மதிப்பு என்ன? எக்ஸ் is equal to பதினொன்று இன்ட்டு ஐந்து ப்ளஸ் ஒன்று வகுத்தல் எட்டு. பதினொன்று கூட ஐந்தை பெருக்கும்போது ஐம்பத்தைந்து, பதினொன்று இன்ட்டு அஞ்சு ஐம்பத்தஞ்சு ப்ளஸ் ஒன்று வகுத்தல் எட்டு, ஐம்பத்தி ஒன் ஐம்பத்தஞ்சு ப்ளஸ் ஒன்று ஐம்பத்தாறு வகுத்தல் எட்டு, ஏழு எட்டு ஐம்பத்தாறு. அப்போ எக்ஸ் is equal to ஏழு, எக்ஸ் மதிப்பு ஏழு. கே is equal to பதிமூன்றாக இருக்கும்போது, கே is equal எடுத்து பதிமூன்றாக இருக்கும்போது எக்ஸ் is equal to பதினொன்று இன்ட்டு பதிமூணு ப்ளஸ் ஒன்று வகுத்தல் எட்டு. பதினொன்று இன்ட்டு பதிமூணு எத்தனை? நூற்றி நாற்பத்தி மூணு ப்ளஸ் ஒன்று வகுத்தல் எட்டு. நூற்றி நாற்பத்தி மூணு ப்ளஸ் ஒன்று வந்து நூற்றி நாற்பத்தி நாலு வகுத்தல் எட்டு. இது வந்து எட்டால் வகுக்கும்போது பதினெட்டு. அப்போ எக்ஸோட மதிப்பு வந்து பதினெட்டு. அப்போ எக்ஸோட மதிப்பு வந்து எக்ஸுக்கு வந்து தீர்வு என்ன? ஏழு கமா பதினெட்டு, ஏழு கமா பதினெட்டு. இது வந்து எதுக்கு நம்ம பதினொன்றால் கூட்டியிருக்கோம்னா நமக்கு வந்து மட்டும் என்ன கொடுத்துருக்காங்க? பதினொன்றுன்னு கொடுத்துருக்காங்க. புரியுதா? இது வந்து பதினொன்னோட மடங்காக இருக்கும். எக்ஸோட மதிப்பு வந்து பதினொன்னின் மடங்காக இருக்கும். சரி, எட்டு எக்ஸ் மைனஸ் ஒன்னானது பதினொன்றால் வகுப்படும். அப்போ பதினொன்னின் மடங்காக இருக்கும். அந்த எட்டு எக்ஸ் மைனஸ் ஒன்று வந்து பதினொன்னா பதினொன்னின் மடங்காக இருக்கும் இதில் உள்ள எக்ஸ் மதிப்பு வந்து. இங்கே வந்து பதினொன்று கே ப்ளஸ் ஒன், இதில் கே மதிப்பு வந்து எட்டினோட மடங்காக இருக்கும். சரியா? ஸோ புரிஞ்சு செய்யணும். ஸோ இப்போ ஏழு பதினெட்டு, ஏழுக்கும் பதினெட்டுக்கும் இடையில என்ன வித்தியாசம்? பதினொன்று பதினெட்டுலேருந்து ஏழை கழிச்சிங்கன்னா பதினொன்று கிடைக்கும். சரியா? ஸோ அப்போ அடுத்த எண் கண்டிப்பாக என்ன இருக்கும்? இது கூட பதினொன்று கூட்டினீங்கன்னா பதினெட்டு இருபத்தெட்டு இருபத்தொம்போது கிடைக்கும். இருபத்தொம்போது கூட பதினொன்று கூட்டினீங்கன்னா முப்பத்தொம்போது நாற்பது நாற்பது கிடைக்கும். சரியா? ஸோ அப்போ இப்படி போயிட்டே இருக்கும் அந்த எக்ஸோட மதிப்பு. இதுதான் வந்து அதனோட தீர்வாகும். புரியுதா? சரினா இங்கே வந்து எட்டு எக்ஸ் மைனஸ் பதினொன்றானது எட்டு எக்ஸ் மைனஸ் ஒன்னானது பதினொன்றால் வகுப்படும், பதினொன்னின் மடங்காக இருக்கும். ஸோ அதனால தான் இங்கே வந்து எக்ஸோட மதிப்பு வந்து நமக்கு பதினொன்றின் மடங்காக நமக்கு வந்து ரெண்டு இது கண்டுபிடிக்கும் போது கிடச்சிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் மிச்சம் உள்ளது வந்து பதினொன்று நம்ம கூட்டி கூட்டி எழுதிக்கலாம். ஓகே, இதான் வந்து தீர்வாகும். இப்படி ஃபைனலாக ஆன்சர் எடுத்து எழுதிக்கோங்க. தெர்ஃபோர் ஏழு கமா பதினெட்டு கமா பதி இருபத்தொம்போது கமா நாற்பது என்பது தீர்வாகும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலாக எடுத்து எழுதணும். இதோட எடுத்துக்காட்டு கணக்கு டூ பாயிண்ட் ஃபோர்டீன் வந்து முடியுது. Thank you.